நம்முடைய ஸ்ட்ரென்த்தை பார்க்கக்கூடிய எதிரிகள் எவனெவனோ இந்த கட்சிக்கு சவால் விட்டு பார்க்கிறான். நான் ரொம்ப அடக்கத்தோடும் மரியாதையோடும் புல்லை புடுங்க முடியாது என்று சொன்னேன். அது கூட தலைவர் அவர்கள் பக்கத்திலே நிகழ்ச்சியிலே இருந்த காரணத்தினால். இன்னொன்றும் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த கட்சியில் இருக்கிற தொண்டனுடைய கால் மயிரை கூட எவனாலும் புடுங்க முடியாது. காரணம், பாஷாதனத்திலே புழுத்த புழுக்கள் நாம். சிறைச்சாலைக்கு அதிகமான சென்ற தொண்டனை படைத்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். பத்து வருட காலம் சங்கடங்களை தாங்கிக் கொண்டு கருப்பு சிவப்பு கொடியை ஓங்கி பிடித்தவன் இந்த கட்சியினுடைய தொண்டன். தலைவர் தான், கலைஞர் தான் அடிக்கடி சொல்வார், என் தம்பி தூங்கினால் கும்பகர்ணன், எந்திரி நிந்திரித்தால் இந்திரஜித் என்று சொல்வார். பேசுகிற அற்ப மனிதர்களுக்கு பிறவியிலே கோளாறாக உள்ள சில பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சவால் விடுவானேயானால் என் கட்சி தொண்டன் ஒவ்வொருவரும் இந்திரஜித்தாக மாறி ஓட ஓட விரட்டுவான். நீ அப்படியே பேசணும் சில பேர். அப்பதான் நம்முடைய இளைஞர்களுக்கெல்லாம் நான் கூட பேசி அடுத்த நாளே இப்படி இந்த கருத்தை சொன்ன உடனே ஏறத்தாழ ஆயிரக்கணக்கான போன் எனக்கு வந்துச்சு, அண்ணே சூப்பரா பேசுனீங்க அப்படின்னு. காரணம் என்னன்னா, அதுதான் திமுக தொண்டனுடைய உணர்வு. இந்த கட்சியோ இந்த கட்சியினுடைய கட்டணம், அறிவாலயம் என்பது கட்சி கட்டடம் அல்ல, திமுகவுக்கு அது கோயில். அதனால்தான் கலைஞர் அவருக்கு ஆலயம் என்றே பெயர் வைத்தார். திமுகவுடைய ஆலயமாக இருப்பதை எவனாலும் தொட்டு பார்க்க முடியாது. இங்கே வந்து அமர்ந்திருக்கிற உதயநிதி ஸ்டாலின் எந்த அளவுக்கு உழைக்கிறார். காலையிலே மெரினாவிலே கிரிக்கெட் போட்டியை துவக்கி வைத்தார். அடுத்து அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற இளைஞரணி பாசறையிலே பகல் வரையிலே கலந்து கொண்டு அதிலே ராஜா அவர்கள் சிறப்புரையாற்றி காலை நிகழ்ச்சியில் முடிவுற்றது. மாலையிலே அறிவாலயத்திலே கூடிய கூட்டத்தில் இளைஞரணி பாசறையில் ஏறத்தாழ ஒரு மணி நேரம் திருச்சி சிவா அவர்கள் பேசி அதற்கு பின்னாலே நிகழ்ச்சி முடித்து கொண்டு இங்கே வந்து இந்த உங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். அதேபோல் நம்முடைய தலைவர் கலைஞர் தளபதி அவர்கள் இருபது மணி நேரத்தில் ஏறத்தாழ பதினெட்டு மணி நேரமாவது உழைத்து கொண்டிருக்கிறார். நான் கழகத் தோழர்கள் இந்த பொறுப்பில் வந்திருக்கிற உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் கட்சி பணிக்காக நீங்கள் சிந்தித்து பணியாற்றுவீர்களானால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும். இருக்கின்ற பொறுப்பாளர்களை கேட்டுக்கொள்வேன், இனிமேல் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளிலும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் பொறுப்பில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டும். இப்போ சொன்னார் இருபத்தொன்பதாயிரம் பேர். தயவுசெய்து தலைமை இந்த தெருமுனை கூட்டம் பொதுக்கூட்டம் நடத்தணும். முன் வரிசையை கொண்டு யார் யாரையோ உட்கார வைக்கிறோம்.
அவங்க கூட்டத்துக்கு வந்த உடனே எட்டு மணிக்கெல்லாம் போயிடுறாங்க. அது தேவையற்ற ஒன்று. ஒவ்வொரு வட்டத்திலும் இங்கே மாசு கொடுத்த கணக்குப்படி பார்த்தா ஆயிரம் பேர் பொறுப்பிலேயே இருக்கிறார்கள். இந்த ஆயிரம் பேரில் எழுநூற்றம்பது பேர் கூட்டத்துக்கு வந்தாலே மிகப்பெரிய கூட்டமாக காட்ட முடியும். இதான் நமக்கு எலெக்ஷன் நேரத்தில் இப்போ காட்ட வேண்டிய வேலை. நம்முடைய ஸ்ட்ரென்த்தை பார்க்கக்கூடிய எதிரிகள் எவனெவனோ இந்த கட்சிக்கு சவால் விட்டு பார்க்கிறான். நான் ரொம்ப அடக்கத்தோடும் மரியாதையோடும் புல்லை புடுங்க முடியாது என்று சொன்னேன். அது கூட தலைவர் அவர்கள் பக்கத்தில் நிகழ்ச்சியிலே இருந்த காரணத்தினால். இன்னொன்றும் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த கட்சியில் இருக்கிற தொண்டனுடைய கால் மயிரை கூட எவனாலும் புடுங்க முடியாது. காரணம், பாசாதனத்தில் புழுத்த புழுக்கள் நாம். சிறைச்சாலைக்கு அதிகமான சென்ற தொண்டனை படைத்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். பத்து வருட காலம் சங்கடங்களை தாங்கிக் கொண்டு கருப்பு சிவப்பு கொடியை ஓங்கி பிடித்தவன் இந்த கட்சியினுடைய தொண்டன். தலைவர் தான், கலைஞர் தான் அடிக்கடி சொல்வார், என் தம்பி தூங்கினால் கும்பகர்ணன், எந்திரி நிந்திரித்தால் இந்திரஜித் என்று சொல்வார். பேசுகிற அற்ப மனிதர்களுக்கு பிறவியிலே கோளாறாக உள்ள சில பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சவால் விடுவானேயானால் என் கட்சி தொண்டன் ஒவ்வொருவரும் இந்திரஜித்தாக மாறி ஓட ஓட விரட்டுவான். நீ அப்படியே பேசணும் சில பேர். அப்போதான் நம்மளுடைய இளைஞர்களுக்கெல்லாம் நான் கூட பேசி அடுத்த நாளே இப்படி இந்த கருத்தை சொன்ன உடனே ஏறத்தாழ ஆயிரக்கணக்கான ஃபோன் எனக்கு வந்துச்சு. அண்ணே சூப்பராக பேசுனீங்கண்ணே அப்படின்னு. காரணம் என்னென்னா, அதுதான் திமுக தொண்டனுடைய உணர்வு. இந்த கட்சியோ இந்த கட்சியினுடைய கட்டணம், அறிவாலயம் என்பது கட்சி கட்டடம் அல்ல, திமுகவுக்கு அது கோயில். அதனால்தான் கலைஞர் அவருக்கு ஆலயம் என்றே பெயர் வைத்தார். திமுகவுடைய ஆலயமாக இருப்பதை எவனாலும் தொட்டு பார்க்க முடியாது. நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே மாஸ் அவர்கள் சிறப்பாக குறிப்பிட்டதைப் போல தென் சென்னையிலே தளபதி மு க ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழாவை நடத்தினால் அடுத்து நடத்தக்கூடிய தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும் என்பதற்கு இரண்டு வருடத்திற்கு முன்னால் ஒய்எம்சிஏவிலே நம்முடைய மாசு அவர்கள் ஏற்பாடு செய்த தளபதியுடைய பிறந்த நாள் விழாவிலே தான் தளபதி அவர்கள் அகில இந்திய தலைவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு வேண்டுகோள் வைத்தார். நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து பணியாற்றினால் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று சொல்லி தேர்தல் பிரச்சாரத்தை அன்றைக்கு துவக்கினார். அந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பதற்கு நாற்பது திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது. அதேபோல் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக மாசு அவர்களும் தளபதியுடைய பிறந்த நாள் விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் இருபத்தி இருபத்தி ஆறிலே இருபத்தி நாலில் எப்படி நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றோமோ அதே போல தளபதி வகுத்த இருநூறுக்கு இருநூறு வெற்றி பெறுகிற நிகழ்ச்சியாக இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சி அமையிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ராஜ்பவனத்திலே பதவியேற்றவுடன் எந்த இடத்திலே இன்றைக்கு மாசு மாநா தலைவருக்கு பிறந்தநாள் விழா நடத்துகிறாரோ அதே இடத்தில் தலைமை கழகத்தின் சார்பாக இரண்டாவது முறையாக முதலேற்றிருக்கிற தளபதி மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு விழாவையும் அவர்தான் ஏற்பாடு செய்வார். அது உங்களுடைய கரங்களில் இருக்கிறது. இதை மனதில் ஏற்று பணியாற்றுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.